இருபத்தஞ்சி கிலோ யூனிட்டி பாஸ்மதி அரிசியில் வடி பிரியாணி. அஞ்சு லிட்ரு எண்ணெய் நாலு ஊற்றியாச்சு. கடைசியாக ஒரு லிட்ரு ஊற்றுறோம்.
மிதமான சூட்டில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, அன்னாச்சி, மராட்டி, ஜாதிப்பூ, ஜாதிக்காய், கல்பாசி இதெல்லாம் சேர்த்து எண்ணெயில் அப்படியே லேசாக பொரியணும். இங்கே ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன் பாருங்களேன். இந்த எண்ணெயில் பச்சை மிளகா சேர்க்குறோம். அந்த பச்சை மிளகா எண்ணெய் சூடாக சூடாக வெடித்து எண்ணெய் கூட அந்த விதை வந்து மேலே படும்போது எரிச்சலாக இருக்கும், கண்ணில் பட்டால் அதிக பாதிப்பாக இருக்கும். எப்படி வெடிக்குது பாருங்க. அதனால் வெங்காயம் சேர்த்த பிறகு பச்சை மிளகா சேர்த்துக்குங்க. இதை தான் இங்கே நான் சொல்ல வந்திருக்கேன். சரி, இதுக்கு ஒரு கிலோவுக்கு நானூறு கிராம் வெங்காயம், இருபத்தஞ்சு கிலோவுக்கு கணக்கு பண்ணால் பத்து கிலோ வெங்காயம். வெங்காயம் சேர்த்து அந்த ஓரமாக காமிக்கிறேன் பாருங்களேன். மிதமான சூட்டில் எண்ணெயில் பொரிஞ்சு ஏலக்காய் பூத்து கிராம்பு வெடித்து பட்டை செவந்து அப்படியே அந்த வாசனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த இடத்துல வெங்காயம் அரைப்பதம் வதங்கும் போது புதினா மல்லி தழையை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்குங்க, நல்ல மனம் கிடைக்கும். இருபத்தஞ்சி கிலோவுக்கு ஒரு கட்டு புதினா, ஒரு கட்டு மல்லி. நான் ஒரு கட்டோடைய அளவு இருபத்தஞ்சி கிலோவுக்கு எவ்வளோ சேர்க்கணும், பத்து கிலோவுக்கு எவ்வளோ சேர்க்கணும், மெட்ராஸில் ஒரு கட்டுனா எப்படி இருக்கும்னு சொல்லி தெளிவாக சூப்பராக வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக போய் பாருங்கள். நான் எப்போவுமே சொல்கிறது, வெங்காயம் அதாவது பொன்னிறனா வெங்காயத்தோட கார்னர் மட்டும்தான் பொன்னிறமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் ஃபுல் பொன்னிறமாக வதக்குனீங்கன்னா வெங்காயத்தோட மசாலா குறைஞ்சிடும், வெங்காயம் கசப்பாக மாறிடும், சீக்கிரமாக தீச்சல் பிடிச்சிரும். இருபத்தஞ்சி கிலோ அரிசி, இருபத்தஞ்சி கிலோ கறி. இதுக்கு ரெண்டரை கிலோ பூண்டு, ரெண்டரை கிலோ இஞ்சி சேர்த்துட்டு வீடியோ எடுக்க முடியல. சேர்த்து வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு எப்பவும் போல் தக்காளி சேர்த்துக்கிட்டேன். இஞ்சி பூண்டு சேர்த்த உடனே அதே எண்ணெயில் தண்ணி மிளகாய் தூள் சேர்த்துட்டேன். அதுவும் வீடியோ எடுக்க முடியல. இங்கே ஒரு கிலோவுக்கு இரநூத்தி ஐம்பது கிராம் கணக்கில் தக்காளி சேர்த்துட்டேன். ஒரு கிலோவுக்கு பத்து கிராம் அளவில் தண்ணி மிளகாய் தூளும் சேர்த்துட்டேன். தக்காளி நல்லா வதங்கி மசிஞ்சு அது கூட ரெண்டரை லிட்டரு தயிர், இது கூடவே லெமன் ஜூஸு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு, அதாவது எந்த அளவுக்கு தக்காளி உடஞ்சி வருதோ அந்த அளவுக்கு நமக்கு கலரும் கூடுதலாக கிடைக்கும். எலுமிச்சைப்பழச்சாறு ஒரு பதிமூணு பழம் மீடியம் சைஸில் எடுத்துக்கிட்டேன், விதல்லாமல் சேர்த்துக்கிட்டேன். இப்போது அளவு தண்ணி ஊற்றுறேன். ஒரு கிலோவுக்கு அரை லிட்டர் கணக்கு. இங்கே நான் பன்னெண்டு லிட்டரு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி அறநூறு எம்எல்லும் சேர்க்கலாம், ஆனால் அரிசி வடிக்கிற பக்குவத்தை பொறுத்து இருக்குது. அதனால் அரை லிட்டர் அளவுக்கு ஊற்றி அரிசி வடித்து போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் அரிசி ரொம்ப தண்ணி இல்லாமல் வந்துச்சுன்னா கொஞ்சம் கூட தண்ணியும் சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்க்காம அப்படியே அளவு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு தக்காளி கரையை வச்சு அதுக்கப்புறம் ஆயில் பிரிய வச்சு அதுக்கப்புறம் அனலை குறைச்சி கறியை சேர்த்து அப்படியே திரும்பவும் எண்ணெய் பிரிகிற அளவுக்கு மிதமான சூட்டில் கறி கொதித்து மசாலா அப்சர்வ் பண்ணி நமக்கு மசாலாவும் ஊறி கறியும் நல்லா வெந்து உடையாமல் சூப்பராக கிடைக்கும். சில பேர் கேட்குறாங்க, ஏன் மசாலா கூட கறி சேர்த்து வதக்கி நம்ம செய்யக்கூடாதா? கண்டிப்பாக செய்யலாம். நல்லா புரிஞ்சுக்கிங்க.
அதாவது இங்கே மசாலா நல்லா கொதித்து அந்த தக்காளி உடையும் போது நமக்கு நல்ல ஒரு புளிப்பு டேஸ்ட்டும் அரோமா வாசனையும் சூப்பராக கிடைக்கும். நீங்கள் கறியை முன்னாடி மசாலாவில் சேர்த்து வதக்குறீங்கன்னா ரொம்ப அனலை ஸ்லோ பண்ணி ரொம்ப கொதிக்க விடாமல் அப்படி வதக்கி அந்த எண்ணெயில் கறி கொதிக்கும் போதும் உங்களுக்கு கறி சீக்கிரம் உடையாது, இன்னும் கூடுதலான டேஸ்ட்டு கிடைக்கும். அதை நீங்கள் கற்றுக்க கற்றுக்க தான் உங்களுக்கு அந்த பக்குவம் பதம் சூப்பராக தெரியும். நீங்கள் வீடியோ பார்க்கும்போது சில ஜாம்பவான் மாஸ்டர்கள் நல்லா கொதிக்க வைப்பாங்க, அது மட்டன் பிரியாணி. அப்படி பார்க்கணும் வீடியோவை. சிக்கன் பிரியாணியை யாரும் கொதிக்க வைக்க மாட்டாங்க, சரியான ஒரு இந்த மாதிரி வீடியோ காமிக்க மாட்டாங்க. ஆனால் மட்டன் பிரியாணி கொதிக்கும் போது காமிப்பாங்க. ஏன்னா மசாலா கூட அரை மணி நேரம் கொதிச்சாதான் கறி வேகும். அதனால தான் மட்டன் பிரியாணியில் அதிக அரோமா டேஸ்ட்டு கிடைக்கும். தனியாக உல தண்ணி ஒரு கிலோ அரிசிக்கு மூணு லிட்டர் தண்ணி அளவில் சேர்த்து கொதி வந்த பிறகு இங்கே உப்பு சேர்த்துக்கிட்டேன். ஒரு பாக்கெட்டு உப்பு. இங்கே எத்தனை கிலோ அரிசி சேர்க்குறோமோ ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கைப்பிடி. இதை சரியான அளவு. நீங்கள் அப்படியே இருபத்தஞ்சி கிலோ செய்கிறீங்க, இங்கே ஒரு பாக்கெட்டு அங்கே ஒரு பாக்கெட்டு. அங்கே இருபத்தஞ்சி கிலோ கறிக்கு தான் ஒரு பாக்கெட்டு போடணும். ஒருவேளை இருபது கிலோ கறி போடுறீங்கன்னா இருபது கைப்பிடி உப்பு தான் போடணும். இந்த துல்லியமான உப்பு அளவு இந்த உலகத்தில் யாரும் சொல்லி கொடுத்தது கிடையாது. நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ அக்யூரேட்டாக கரெக்டாக இருக்கும். ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கைப்பிடி நாற்பது கிராம், ஒரு கிலோ கறிக்கு ஒரு கைப்பிடி நாற்பது கிராம். சரியான அளவு. நான் உங்கள் நண்பன் குட்டி.
மாஸ்டர், மசாலாவோட உப்பு பதம் பாருங்க. நீங்கள் அந்த தண்ணி எடுக்கும்போது ஆயிலோடு எடுப்பீங்களா, ஆயில் இல்லாமல் எடுப்பீங்களா?
எப்பவுமே ஆயில் இல்லாமல் தான் எடுக்கணும். அப்போ தான் உப்பு சரியாக தெரியும். ஆயிலோட எடுத்தால் உப்பு அளவு தெரியாது.
சரியாக தெரியாது. ஓகே, உப்பு பதம் எப்படி இருக்கு மாஸ்டர்?
உப்பு ஒரு துடிப்பு நல்லா தூக்கலாம் அதிகமாக இருக்குது. அரிசி போட்டால் கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும். இப்போது அப்படியே லேசாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கறியில் இருக்கிற ஃபேக்ட் ஆயிலும் எசன்ஸும் பிரிஞ்சு நமக்கு ஸ்லோவாக பபுள்ஸ் மாதிரி கொதிக்குது பாருங்க. கண்டிப்பாக வடி பிரியாணிக்கு சமமான கறி சேர்த்தா தான் பிரியாணி நல்லாயிருக்கும். நூறு கிராம் சைஸில் நூற்றி இருபது கிராம் சைஸில் கறி சேர்த்தா தான் நமக்கு கறி உடையாமல் ஒரு பீஸ் சாப்பிட அப்படியே திருப்தியாக செம்மையாக இருக்கும்.
மசாலாவில் கறி போட்ட பிறகு இங்கே கொதிக்கிற ஒலையில் அரிசியை போடணும். தண் கண்டிப்பாக தண்ணி கொதிக்கும் போது அரிசியை போடணும். அரிசியை மொத தடவை எடுத்து அழுத்தி பார்க்கும்போது பாருங்களேன், அப்படியே துண்டு துண்டாக உடையணும். நாற்பது பர்சன்டேஜ் அளவுக்கு தான் வேகணும். நிறைய பேர் அறுபது பர்சன்டேஜ் எழுபது பர்சன்டேஜ் சொல்லுவாங்க. கண்டிப்பாக அது கிடையாது. முப்பது டு நாற்பது ஐம்பது பர்சன்டேஜ் தான். அதாவது ஃபஸ்ட்டு லேயராக ஒரு முப்பது டு நாற்பது அளவுக்கு வடிக்கணும். ரெண்டாவது லேயராக ஒரு ஐம்பது டு அறுபது வடிக்கணும். மூணாவது லேயராக ஒரு எழுபது பர்சன்டேஜ் வடிக்கும் போது ஒரே சமமாக யூனிக்கான ஒரு பதம் உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். இப்படி அரிசியை வடித்து கொட்டுறதுனால நமக்கு என்ன நன்மைனா, அரிசியில் இருக்கிற குழ கொழுப்பு, அதாவது கஞ்சி தன்மை போயிட்டு அரிசி நல்ல லென்த்தியாக உதிரியாக கிடைக்கும்.
அது துணி வேணும்.
அவ்வளோதான். சுட சுட தண்ணி சொட்ட சொட்ட அப்படியே அரிசியை வடித்து எடுத்துகிட்டு வந்து கொட்டணும். கொட்டும் போது மசாலா எல்லா இடத்துலையும் பபுள்ஸ் மாதிரி கொதிக்கணும்.
தண்ணி
அப்போதான் உங்களுக்கு சரியான தம் ப்ராசஸ் நடக்கும். மசாலாவும் அரிசியும் சுட சுட இருக்கும் போதே பாதி தம் ப்ராசஸ் இங்கே சடனாக நடக்கும். அரிசியை கொட்டின உடனே தண்ணியும் எண்ணெயும் அப்படியே இழுத்துக்கும். மீதி உள்ள தண்ணி எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக வடி பிரியாணிக்கு லேயர் லேயராக கொட்டுங்க. உங்களுக்கு அங்கே வடிக்கும் போது அனலை குறைக்கக்கூடாது. உலையில் ஃபஸ்ட்டு ஒரு ஏழு கிலோ, அப்புறம் ஒரு ஏழு கிலோ, அப்புறம் ஒரு ஏழு எட்டு கிலோ அளவுக்கு லேயர் லேயராக அனல் ஒரே பதத்தில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பர்சன்டேஜ் வேக்காடு கூடுதலாக வந்துக்கிட்டே இருக்கும்.
துணி கைப்பிடி துணி எத்தனை கொஞ்சம் அது
அரிசியை கொட்டி கறி மசாலா மேலே வராமல் கறி உடையாமல் இந்த மாதிரி ஸ்லோவாக, அதாவது நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் மசாலாவோட கறியை கொதிக்க வச்சோம் இல்லையா, அதே அனல் பக்குவம் குறைக்கவே கூடாது. உடனே தம் உடனே நம்ம அரிசி வடித்து கொட்டுறோன்னு சொல்லிட்டு அனலை குறைக்கக்கூடாது.
கொஞ்சம் தண்ணி வை, தண்ணி விட்றாத.
இந்த வீடியோவில் இந்த வடி பிரியாணிக்கு தம் ப்ராசஸ் தான் சூப்பராக சொல்லி தரப்போகிறேன். அதாவது அரிசியை வடிக்கும் போது அனலை குறைக்கக்கூடாது. இங்கே மசாலாவில் கொட்டும் போதும் இங்கே இருக்கிற அனலை குறைக்கக்கூடாது. இந்த மாதிரி கரண்டியை விட்டு ஷேக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி திருப்பி ஜிக்ஸாகாக இந்த மாதிரி செஞ்சாலே ஜூஸியான பிரியாணி கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய இடத்துல பார்க்குறேன், அப்படியே அடியில் பத்த பத்தையாக மசாலா அள்ளி போடுவாங்க.
கொஞ்சம் தண்ணி தண்ணி எடுத்துட்டு வா.
ஓரளவு தான் சாதத்து கூட மசாலா வச்சு சாப்பிட முடியும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் மசாலா அந்த கறி மேலே வராமல் ஜிக்ஸாகாக அப்படியே மேலும் கீழேயும் சூப்பராக செஞ்சிங்கன்னா அங்கே பாருங்கள், அந்த தட்டால் படர்ந்து விடும்போது கொஞ்சம் தண்ணி குறையிற மாதிரி இருக்குது.
இன்னும் ஒரு ஆறு மணி அரிசி இது வரேன். சரி
கண்டிப்பாக அரிசியை வடிக்கும் போது அந்த தண்ணி தான் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். ஏன்னா அந்த தண்ணியில் தான் உப்பு இருக்குது, அந்த தண்ணி தான் நல்லா ஹீட்டாக இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கிங்க. குறைஞ்சது இருபத்தஞ்சி கிலோ பிரியாணி செய்கிறதுக்கு எட்டு லிட்டர்லேருந்து பத்து லிட்டர் தண்ணி நீங்கள் எடுத்து வைக்கணும். இந்த மாதிரி தடவி விடும்போது அந்த தண்ணியும் அரிசியும் ஒரே சமமாக இருக்கணும் கண்டிப்பாக. இல்லை எனக்கு கொஞ்சம் ஏதோ ஒரு சூழ்நிலை அரிசி நல்லா வெந்துடுச்சுன்னா மேல் அரிசியை அழுத்தி பார்க்கும்போது நல்லா வேக்கடாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மேலே தண்ணி ஊற்றக்கூடாது. நீங்கள் உலைக்கு கட்டுற தண்ணியும் மசாலாக்கு ஊற்றுற தண்ணியும் இல்லாத தண்ணி மேலே ஊற்றணும். நம்ம அளக்கிறதுல ஏதோ கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாம், கொதிக்கிறதுல ஏதோ கொஞ்சம் சுண்டி இருக்கலாம், இல்லை சரியான வட்ட அளவு இல்லைனா கூட உங்களுக்கு அடியில் நிற்கலாம். அதனால் இந்த மாதிரி மேலே தண்ணி பதம் பார்த்து ஊற்றணும். இங்கே பாருங்கள், இங்கே வடித்து கொட்டியாச்சு. இதில் நான் அனலை குறைக்கவே இல்லை, இன்னும் அரிசியை கொட்டி தட்டு போட்டு மூடிட்டேன்.
என்கிட்ட எப்பவுமே இந்த கந்துல அதை எள்ளிட்டு வா,
ஆனால் இங்கே எரியிற விறகு, அந்த கட்டை விறகை மட்டும்தான் எடுத்து மேலே போடுறேன். அந்த கந்து நம்ம வடிச்ச இல்லையா ஒலை, அந்த கந்து எடுத்துகிட்டு வந்து தான் தட்டு மேலே போடணும். நிறைய பேர் நம்ம தம் பிரியாணி போடுற மாதிரி அந்த வடி பிரியாணி வடித்து கொட்டின உடனே அனலை ஸ்லோ பண்ணிடுறீங்க.
என்ன வீடு
கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நம்ம நீரோட நம்ம தம் போடுறோம். அப்போ அந்த நீர் எங்கேருந்து இழுக்கும்? நமக்கு இந்த மாதிரி அனல் கரெக்டாக இருக்கணும். அதாவது ஒரு மூணு நிமிஷம் மேலே இந்த எரியிற விறகுல மட்டும் எடுத்து மேலே போட்டுட்டேன்.
தட்டி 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 விடு. இந்த பக்கம் ஆ
கீழே இருக்கிற கந்தை அப்படியே தடவி படர்ந்து விடுறேன்.
போதும்.
இந்த மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கே சரியான அளவு வட்டா தட்டு மூடி இருந்துச்சுன்னா சைடில் அப்படியே ஆவி வேக்காடு மாதிரி இல்லை ஆவி கூட வரும். கண்டிப்பாக மூணு டு நாலு நிமிஷத்தில் வரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி விடணும். ஏன்னா நமக்கு நல்ல அடுப்பு எரியும் போது நடுவில் நல்ல ஹீட் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு கந்து எரி கந்து தொடர்ந்து இருந்துச்சுன்னா அடி பிடிக்கும். அதனால் ரவுண்ட் பண்ணி விட்டிங்கன்னா அந்த அனல் ஒரே சமமாக நமக்கு கிடைச்சி தீச்சிலே இல்லாமல் பிரியாணி சூப்பராக கிடைக்கும். இதை விட இன்னொரு முக்கிய முக்கியமான விஷயம், வடி பிரியாணி செய்யும் போது அந்த மேல் சாதம் கொஞ்சம் வெரைச்சியாக ரைஸாக இருக்கும். நீங்கள் இங்கே ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் அந்த சாதத்தை திருப்பி விடணும். இந்த மாதிரி மேலே குலுக்கி இல்லைன்னா சாதத்தை அப்படியே திருப்பி விட்டு திரும்பவும் அந்த கந்து தட்டு எடுத்து பத்து நிமிஷம் போட்டிங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு நல்ல தம்மாகி நல்ல உதிரியாக நல்ல ஜூஸியாக சாதம் கிடைக்கும். என்னதான் பார்த்து பார்த்து பொருள் வாங்கி சமமாக கூடுதலாக கறி சேர்த்து நம்ம செஞ்சாலும் வடி பிரியாணிக்கு தம் ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே நல்ல ஒரு விஷயத்தை காட்ட மறந்துட்டேன். சைடில் கரண்டியை விட்டு தள்ளி பார்க்கணும். அப்போது நீர் இருக்கக்கூடாது. நீர் இருந்துச்சுன்னா திரும்பவும் தம் போடணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பிரியாணியை கஷ்டப்பட்டு செஞ்சு முடித்து தம் போட்ட பிறகு அந்த பிரியாணியை திருப்தியாக செஞ்சுன்னு ஒரு சந்தோஷம் கிடைக்கும் பாருங்கள். அது இந்த அனலை காதலிக்கிற மாதிரி இருக்கும். எவ்வளோ பெரிய ஜாம்பவான் மாஸ்டர்களாக இருந்தாலும் சரி, பிரியாணி ஒரு இடத்துல செய்யும் போது செஞ்சு முடித்து சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிற வரைக்கும் அவங்களுக்குள்ளே ஒரு பயம் இருக்கும். பண்ருட்டி டு பாலூர் கடலூர் போகிற வழியில் வானமாதேவியில் ஒரு பாப்பாவுக்கு மஞ்சள் நீராட்டு விழா இந்த ஃபங்க்ஷனுக்கு செஞ்சிருந்தோம். இங்கே இந்த பாப்பாவுக்கு இந்த குட்டி பாப்பா நலங்கு வச்சு வருஷத்தட்டு வாங்கிட்டு போகிறாங்க. இந்த தம்பியோட மேரேஜ் ஃபங்க்ஷன் பாதிரிக்குப்பம் ராணி பார்ட்டி ஹாலில் நூறு கிலோ செஞ்சுருந்தேன். இங்கே சாப்பிட்டு தான் இந்த வீட்டு நிகழ்ச்சிக்காரங்க வேலை கொடுத்தாங்க. நான் உங்கள் நண்பன் குட்டி, வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக.